நிறுத்தி பார்க்காதே, தமிழ்நாட்டை மிரட்டி பார்க்காதே. அமைச்சரே, அமைச்சரே, தர்மேந்திர பிரதானே, எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம், நாங்கள் எச்சரிக்கிறோம். நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள், ஆணவ பேச்சை நிறுத்திக்கொள். எங்கள் வரி பணத்தில் ஆட்சி நடத்தும் நீங்களே கோமாவில் இருக்கிறீர்கள். தெரிந்து கொள், தெரிந்து கொள். தமிழ் மொழி காக்கவே உயிர் சீண்டாதே, சீண்டாதே. மத்திய அமைச்சரை சீண்டாதே. மூடிக்கொள், மூடிக்கொள்.
மத்திய அரசானது மும்மொழி கல்வி திட்டத்தை மாநிலங்கள் அமல்படுத்தினால்தான் அவர்களுக்கான நிதி வழங்கப்படும். மத்திய அரசின் நிதி, கல்விக்கான நிதி மற்றும் இதர நிதிகள் வழங்கப்படும் என்று மிரட்டும் தோணியில் மிரட்டுவது கண்டிக்கத்தக்கது. அதாவது மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் இப்படி பேட்டி அளித்து தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்காமல் இருப்பது வருந்தத்தக்கதுடன் மிகவும் கண்டிக்கத்தக்கது. இதை நாங்கள் ஆர்ப்பாட்டமாக இன்று நடத்தி அவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கிறோம். மாநில பட்டியலிருந்து கல்வியை மத்திய பட்டியலுக்கு மாற்றின போதே பல நிலைகளில் நாம் போராடி கொண்டிருந்திருக்கிறோம். இருந்தாலும் புதுச்சேரியில் இதை அமுல்படுத்திட்டாங்க. அதனுடைய அவல நிலையை இன்று மாணவர்களும் அவர்களின் பெற்றோர்களும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி கல்விக் கொள்கைகளை மாநில பட்டியலிருந்து நீக்கின பிறகு சிபிசி என்ற சிலபஸ் மூலிமா அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏனோதானோ என்று கற்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஆசிரியர் இருக்கிறவங்களுக்கு அந்த பயிற்சி இல்லாமல், அந்த புரிதல் இல்லாமல் அந்த மாணவர்களுக்கு அந்த பாடத்திட்டங்களை வகுப்பு எடுத்துக் கொண்டிருக்கிறான்ற போர்வையில் செய்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய பள்ளிகளில் அதற்குண்டான ஆசிரியர்கள் இல்லை, அந்த பாடப்பிரிவுகளுக்கு உண்டான தகுதியான ஆசிரியர்கள் கிடையாது. இன்றைக்கி என்சிசி பிரிவிலே கூட இன்றைக்கி மாணவர்களுக்கு சீருடை பணி கூட நாங்கள் போராடி ஒரு ஆசிரியருக்கோசம் போராடி அந்த ஸ்கூலுக்கு செஞ்ச காலகட்டத்தில் இப்போ இருக்கிறோம். அப்படி பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி மாணவர்களுக்கு வகுப்பு எடுக்கக்கூடிய சிறந்த ஆசிரியர்கள் அந்த வகுப்புகள் இல்லாததுனால ஒரு ஆசிரியர் வந்து 2-3 ஸ்கூலுக்கு சென்று இந்த பாடப்பிரிவெல்லாம் எடுக்கக்கூடிய அவல நிலை இந்த புதுச்சேரியில் நடந்து கொண்டிருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சும் மத்திய அரசு இதெல்லாம் அதாவது மாநில அரசுக்கு சலுகை நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு நீங்கள் புதுச்சேரியிலே இப்படிப்பட்ட அவல நிலை நடந்து கொண்டு இருக்குது. எந்த வகுப்புலையும் கட்டமைப்பு இல்லை, அதுக்குண்டான ஆசிரியர் இல்லை, அந்த பள்ளிக்கு தேவையான உடற்பயிற்சி உண்டான கிரவுண்ட் இல்லை. இப்படிப்பட்ட நிலையில சிபிஎஸ்சின்ற ஒரு பாடத்திட்டத்தை புகுத்தி இன்னைக்கு புதுச்சேரியில நம்மளை வஞ்சித்து கொண்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பிரெஞ்சு அரசாங்க காலத்திலிருந்து இங்கே புதுச்சேரி கல்வியில சிறந்து விளங்கிருந்துச்சு.
அடிங்க.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில பிரெஞ்சு அரசாங்கம் விடுதலை கொடுத்துட்டு போன பிறகு இன்னைக்கு கல்வித்துறை இன்னைக்கு மாநில லெவலில் இருந்து நல்லா சிறந்து விளங்கி இருந்துச்சு ஒரு காலத்தில். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த சிபிஎஸ்சி திட்டம் கொண்டாந்த பிறகு கல்வித்துறையில் பெரிய அவல நிலம். இன்னைக்கு மாணவர்களுக்கு வந்து ஒழுக்கமே கிடையாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அங்கே எங்கேயும் பாலியல் பலாத்காரம், பாலியல் வன்முறை, சட்ட ஒழுங்கு பிரச்சனை, மாணவர்களுக்கு கல்வி போதையில் ஒரு சிறப்பான ஒரு இடம் இல்லாததுனால அவங்களுக்கு அந்த மாரல் சயின்ஸோட நல்லொழுக்க பாடம் எதுவுமே இல்லாததுனால இன்னைக்கு வன்முறை கலாச்சாரம் பெருகி இன்னைக்கு மாணவர்கள் போதை கலாச்சாரத்துக்கு மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில மொழி கல்வி தான் முக்கியன்றதை உணரணும். இன்னைக்கு புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா இதோ பாருங்க, இந்த இடத்துலலாம் பார்த்தா வெறும் Sun guest house, Karthik mobiles, அசஸ் சேல்ஸு இப்படின்னு இங்கிலீஷில் தான் இருக்குது அதிகமாக.
நீ பார்க்காதடா, திரும்பாதடா.
இன்னைக்கு தமிழே மாணவர்கள் மறக்கக்கூடிய சூழ்நிலை தான். மொழியை வந்து தாய்மொழியை மறக்கக்கூடிய சூழ்நிலை தான் இன்னைக்கு மத்திய கல்வி கொள்கை இன்னைக்கு நம்ம புதுச்சேரியில் இருக்குது. அதை வந்து தமிழ்நாட்டிலையும் கொண்டு வரத்துக்கு முயற்சிப்பது கண்டிக்கத்தக்கது. அதே நேரத்தில்.